ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் நம்ம இன்றைக்கி நம்ம pattani kurma தான் நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி ஸ்டவ் ஆன் பண்ணி நான் குக்கர் எடுத்து வச்சிட்டேன். ஆயிலும் சேர்த்துட்டேன். ஆயில் சூடாயிடுச்சு. பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கலை. அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டாணி நான் ஒரு எட்டு ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக, தேங்காவோடு நான் எதுவுமே சேர்க்கலை. தேங்காய் கொஞ்சமாக நான் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு ஓட பச்சை வாசனையும் போயிருச்சு. நம்ம மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லியில் ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், வரமிளகாத்தூள் நான் ரெண்டுமே சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக சேர்க்குறீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குருமா எந்த அளவுக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கோங்க. மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் பட்டாணி உருளைக்கிழங்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம அதையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொடியெல்லாம் சேர்க்குறப்பவுமே நான் மஞ்சள் தூள் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்க்குறப்பவுமே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஆல்ரெடி ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம், பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சூப்பரான பட்டாணி குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்து நமக்கு பட்டாணி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு பட்டாணி குருமா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நமக்கு வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெல்லை சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக மல்லியில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக நமக்கு பட்டாணி குருமா சூப்பராக ரெடியாக இருக்குது. டேஸ்ட்டுமே அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெல்லை சமையல் சேனலில் நிறைய ரெசிபிஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.